பள்ளி அரசு உயர்நிலை பள்ளி தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நூறு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவில் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லகுமார் தொலைபேசி வாயிலாக பாராட்டு தெரிவித்து கொண்டார் தமிழகத்தில் நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு முடிவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலை பள்ளி கடந்த பதினான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா பள்ளியில் நடைபெற்றது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவருமான பி சி சேகர் தலைமையில் நடைபெற்றது இந்த விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வம் பள்ளி மேலாண்மை குழு தலைவி திம்மி கௌரவ தலைவர் கண்ணன் மூத்த வழக்கறிஞர் அசோகன் முன்னாள் கௌரவ தலைவர் கிருஷ்ணமூர்த்தி முன்னாள் உதவி தொடக்க கல்வி அலுவலர் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் மேலும் மாவட்டத்தில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக நூறு சதவீதம் தேர்ச்சி பெற உறுதுணையாக இருந்த இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளிக்கு பெருமை சேர்த்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பி சி சேகர் பொன்னாடை போர்த்தியும் கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கி பாராட்டினார் மேலும் இப்பள்ளியில் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்தும் அறிவியல் பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் எடுத்த மாணவி ரித்திகா மற்றும் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லகுமார் பர்கூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் டி மதியழகன் ஆகியோர் தொலைபேசி வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்தனர் நிகழ்ச்சியில் துவக்கப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் முருகேசன் சிவகுமார் ஆதிலட்சுமி சேகர் மற்றும் ஆசிரியர்களான சகாய ஆரோக்கியராஜ் சதீஷ் அமனா ஆரோக்கிய மேரி முனிராஜ் சிவகுமார் தனஞ்சயன் ஹான்ப்ரட் டேவிட் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்